அச்சச்சோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களேங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book, driving licence, voter I D ஒரு நிமிஷம் நம்ம எடுத்துக்கலாங்க. எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, எந்த ஓடிபியும் தேவையில்ல. பழைய பேப்பர் இருக்கிற கார்டு டைப்பாகவும் நம்ம எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வண்டி நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதுங்க. அதே போல் ஃபைனான்ஸில் வச்சுருக்க வண்டி புக் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் முடியல, இன்னும் எனக்கு வண்டி புக்கு கொடுக்கல, மிஸ் ஆகிடுச்சு, எந்த கவலைப்பட தேவையில்லைங்க. ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுத்துக்கலாங்க. எந்த ஓடிபி தேவையில்லைங்க. Six three eight double one seven eight three four ஃபைவ்ன்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்ம தொலைஞ்சு போன ஆர்சி புக்கை எடுத்துக்கலாம். அதே போல் டிரைவிங் லைசன்ஸு தொலைஞ்சு போயிடுச்சு, driving licence number, date of birth மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாங்க. டிஜிட்டல் கார்டு எப்படி இருக்கும் அதே மாதிரி எடுத்துக்கலாங்க. நீங்கள் எதுக்குமே நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. ஏன்னா நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிருக்கீங்க. இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் R C book, driving licence, voter I D, இப்போ தொலைஞ்சு போன பேன் கார்டு நம்பரு, மகளிர் பேன் கார்டு எல்லாமே பண்ணிக்கலாம். நன்றி.